நான் நடிகர் சாம்ஸ். 2009 நான் விஜயகாந்த் சாரோட சேர்ந்து விருதகிரி அப்படிங்கிற ஒரு படத்தில் நான் நடித்தேன். விருதகிரி அது அவரே இயக்கின ஒரு படம் முதல் முதலாக. ஸோ அந்த விதத்தில் அது ஒரு ஸ்பெஷலான படம், எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல் படம். அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஜயகாந்த் சாரோட சேர்ந்து நடிக்கிறேன். அரசியல் களத்தில் சும்மா பரபர பரபரன்னு இருக்கிற ஒரு காலகட்டங்கள். விஜயகாந்த் சார் ஒரு நடிகனை புக் பண்ணும்போது ஒரு நல்ல பேமெண்ட்டுக்கு புக் பண்ணி அழகான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து அருமையான மரியாதையை கொடுத்து கலக்கிட்டார். ஸோ அதாவது ஒரு நடிகராக அவரை பார்த்து நான் வியந்திருக்கேன். ஆனால் நல்ல மனிதராக பார்த்து அசந்து போனேன். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் கேள்விப்பட்டிருக்கேன். அவர் நிறைய பேருக்கு அன்னதானங்கள் பண்ணுவார், நிறைய தான தர்மங்கள் அது இதுன்னு எக்கச்சக்கமாக கேள்விப்பட்டிருக்கேன். இண்டஸ்ட்ரியில் வரும்போதே அவருடைய அந்த தான தர்மமான குணங்களுக்காகவே ரொம்பவும் பேசப்பட்டவர். அப்படிப்பட்டவர் சொன்னதெல்லாம் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் நேரில் பார்த்தேன், கண்ணால் பார்த்தேன். எனக்கு அப்படி ஒரு ட்ரீட்மெண்ட்டு, அப்படி ஒரு மரியாதை. அது அவர் கூட இருக்கும்போது ஒரு பெரிய ஃபயர் தான்னே சொல்லலாம். அப்படி நமக்கே ஒரு துணிச்சல் வர மாதிரி இருக்கும். அப்படியே மனசில் பட்டத்தை நேரில் பேசுகிற ஒரு குழந்தைத்தனமான ஹீரோ அப்படின்னு நான் சொல்லுவேன் நான் அவரை. இதில் குறிப்பிட்டு என்னுடைய அனுபவத்தில் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னாக்க, நான் வியந்து ரசித்த அப்படியே இன்னும் எப்படிப்பட்ட ஒரு மனிதரோட நான் நடிச்சிருக்கேன் அப்படிங்கிறத நினச்சி பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. எப்போவுமே அவர் படத்தில் பொறி பறக்கும் அரசியல் வசனங்கள்லாம் இருக்கும். ஜென்ரலாகவே பொதுவாக ஒரு ஹீரோ கூட நடிக்கும்போது ஒரு காமெடியன்ஸ் அவங்கள ப்ரைஸ் பண்ணி பேசுகிற மாதிரியான டைலாக்ஸ்லாம் பேசுவாங்க. அந்த மாதிரி தான் நானும் சாதாரணமாக தான் பேசினேன். ஆனால் ஒரு சில சீன்லலாம் அவரை ப்ரைஸ் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் டைலாக்ஸ்லாம் வரும் அந்த விருதகிரி படத்தில். அப்படி பண்ணும்போது கட் கட் அப்படின்னு சொல்லிட்டு, சாம்ஸ் என்ன டைலாக் சொன்னீங்க? அதான் சார் வந்துட்டார்ல, இனிமேல் சார் எல்லாரையும் சரி பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக்கு. ப்ளஸ் இன்னும் சில பஞ்சஸ்லாம் அவரை கொஞ்சம் பாராட்டி பேசுகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் அவர், சாம்ஸ் நீங்கள் வளர்ந்து வந்துட்டுருக்கீங்க, ஸோ இந்த டைலாக்லாம் பேசி நாளைக்கு என்னோட கட்சியில் இருக்கீங்களோ எனக்கு ஃபேவராக இருக்கீங்களோங்கிற மாதிரி வந்து உங்களோட லைஃபுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் வரக்கூடாது. அதனால் என்னை பொறுத்த மட்டும் அது தேவையில்லை. ஒரு மாதிரி இருக்கிறத சொல்லுங்கள், முடிஞ்சால் ஒன்று ரெண்டு சின்னதாக சொல்லிங்க. மற்ற இவ்வளோ தூரம் சொல்லி நாளைக்கு உங்களோட லைஃபு வளர்ச்சியில் எந்த சிக்கலும் வந்துடக்கூடாது பார்த்துங்க அப்படின்னாரு. எப்பேற்பட்ட மனசு, அதாவது என் வளர்ச்சியில் அவருக்கு இருக்கிற அக்கறை அவர், அது அப்படியே எனக்கு ரொம்ப இருந்தது. சார் இருக்கட்டும் சார், ஒன்றும் தப்பாக ஒன்றும் சொல்லலையே சார், சார் சரி அப்புறம் உங்கள் விருப்பம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்னை விட்டுட்டாரு. ஸோ இப்படி ஒரு அற்புதமான ஒரு மனிதரோட இணைந்து பயணம் செய்கிற ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. அடுத்தவர்களோட வாழ்க்கையிலையும் அக்கறை, அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு அந்த அன்பு உள்ளம், அதுதான் விஜயகாந்த் சார். அவர் படத்தில் மட்டும் ஹீரோ இல்லை, நிஜத்துலேயும் அவர் தான் ரியல் ஹீரோ. நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். என் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு படங்களில் விருதகிரின்ற படமும் ஒன்று.